நாம் தமிழர் கட்சி வில்லிவாக்கம் தொகுதிச் செயலாளர் மணிகண்டன். ஊடக பேட்டி என்ற அடிப்படையில் பலர் பல வகையில் நாம் தமிழர் கட்சியை பழிப்பது, பழித்து பேசுவது, இப்படியே பல காணொளிகளை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இதற்கிடையில் இங்கிருந்து ஆரம்ப கட்டத்தில் சென்றவர்களான அண்ணன் அதியமான், அண்ணன் அருளினியன் மற்றும் பல பொறுப்பாளர்கள் மீண்டும் தாய் கழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இது இலையுதிர் காலம் போய் அந்த பசுமை துளிர்ப்பு காலமாக வந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் ஒரு வழக்கை வைத்து பதினைந்து ஆண்டு காலங்களாக எங்களை ஒரு குற்றவாளியைப் போல் சித்தரி சித்தரித்து பேசுகின்ற இந்த பெரியார் தீக்காவின் புல்லுருவிகள் தேவையில்லாமல் வலைத்தளத்திலும் முகநூலிலும் எழுதி கொண்டிருக்கிறார். இப்போ நாங்கள் கட்சியை வச்சு நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பெரியார் தீக்கால இருக்கிறவங்களுக்கு என்ன வேலை? அதாவது அவங்க இயக்கமே வந்து நாம் தமிழர் கட்சியை இகழ்ந்து இழிவாக பேசுவதற்காக மட்டுமே அந்த கட்சியை வைத்துள்ளார்கள். இதே பல ஆண்டுகளுக்கு முன்னால் இதே பெரியார் கழகத்தை சேர்ந்தவர்கள் நான் ஒரு பெயரை சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் என்று சொன்ன காலங்கள் உண்டு. இன்று நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளரையும் பேசுவதை மட்டுமே குறியாக வைத்துள்ளார்கள் இந்த இந்த திராவிட தெலுங்கர்கள். பெரியார் ஒரு மண்ணு, ஆமா பெரியார் மண்ணு தான், பெரியார் மண்ணிலே அண்ணன் சொன்னார், பெரியார் மண்ணிலே நின்று கொண்டு பெரியார் ஒரு மண்ணு என்றுதான் சொன்னார். அவர் தமிழர் நலனுக்கு தமிழுக்கு ஆற்றிய தொண்டு என்ன? ஒன்றும் இல்லை. தமிழ் மொழியை பல இடங்களில் பழித்து இழிவாக பேசி திருக்குறளை இழிவாக சொல்ல முடியாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லி இழிவாக பேசியுள்ளார். அதுபோல் நம்மை நீ இந்த மகனே அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார். நான் சபை நாகரிகம் கருதி அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தவில்லை. என் தாயை பழிக்க நீ யாரடா?
தமிழர் நாட்டில் மாற்று மொழியான் இங்கு வாழ்ந்து கொண்டு தமிழர்களை இழிவாக இழிவாக பேசுவதை இனி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதே பெரியார் வழியில் வந்த வீரர்கள் ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ போய் அந்த மொழியை பற்றி நீங்கள் தவறாக பேச முடியுமா? பேசிவிட்டு நீங்கள் முதலில் இங்கு வீடு திரும்ப முடியுமா? தமிழர் நாட்டில் வாழ்ந்து கொண்டு தமிழர்களையே இழிவாக பேசுவதுதான் இந்த திராவிடம். ஏனென்றால் தமிழர்கள் முழித்துக் கொண்டார்கள், இனி இங்கு திராவிட கூடாரம் காலியாகிவிடும் என்பதை தெரிந்து கொண்டு பதறுகிறார்கள், பிதறுகிறார்கள். நாம் தமிழர் கட்சி என்று ஒன்று வரவில்லை என்றால் நான் உண்மையை சொல்கிறேன், தமிழ் இளைஞர்களுக்கும் தமிழர்களுக்கும் இந்த தமிழ் தேசிய சிந்தனையை இந்த அளவுக்கு வெறித்தனமாக கொண்டு வந்து சேர்த்தது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அவரை இந்த தமிழ் தேசியத்தை ஒழிக்க வேண்டும், தமிழர்கள் ஒன்று கூட கூடாது என்று இந்த திராவிட குள்ள நெறிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதில் இருக்கும் தலைமை அனைத்துமே மாற்று மொழியை சார்ந்தவர்கள். இந்த தெலுங்கு ஆதிக்கத்தை வைத்துக் கொண்டு, இந்த திராவிட முகமூடியை வைத்துக் கொண்டு இவர்கள் இந்த தமிழ் தேசியத்திற்கு அடுக்கடுக்கான இன்னல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டம், ஒரு பேரணி, இந்த ஒரு கூட்டத்துக்கும் ஒரு பேரணிக்கும் நாங்கள் நீதிமன்றம் தமிழர் நாட்டிலே தமிழர்கள் நடத்துவதற்கு ஒரு பேரணி நடத்துவதற்கும் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கும் நீதிமன்றத்தை நாடிதான் நாங்கள் அனுமதி பெற வேண்டியுள்ளது. தமிழர்கள் ஒரு தமிழர் நலனுக்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது இந்த தமிழக காவல்துறை அனுமதி மறுக்கிறது. நாங்கள் ஆந்திராவில் போய் போராட நாங்கள் அனுமதி கேட்கவில்லை, கேரளாவில் போய் போராட நாங்கள் அனுமதி கேட்கவில்லை. எங்கள் நாட்டில், எங்கள் மண்ணில், எங்கள் நிலத்தில், எங்கள் இடத்தில், எங்கள் மக்களுக்காக போராட நாங்கள் அனுமதி கேட்டால் இந்த காவல்துறை தர மறுக்கிறது. இந்த திராவிடத்தின் காவல்துறை தர மறுக்கிறது. நாங்கள் போராடி நீதித்துறையின் மூலமே இந்த அனுமதியை பெற வேண்டி உள்ளது. தமிழர்கள் விழித்துக் கொண்டார்கள். இனிமேல் இங்கு திராவிடம் கட்டாயம் புதைக்கப்படும். தமிழர்கள் நாளை திருப்போரூரில் ஒன்று கூடல். ஏனென்றால் பஞ்சம பஞ்சமி நிலம் மீட்பு ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இது இரண்டுக்கும் அண்ணன் சீமான் தலைமையில் நாளைக்கு பெரும் கூட்டம், பெரும் தமிழர் கூட்டம் நாளை அங்கு கூட போகிறது. லட்சக்கணக்கான தொண்டர்கள் நாளை திருப்போரூரிலே கூடுவோம். எங்கள் எங்கள் நிலத்தை எங்களிடம் ஒப்படைத்து விடு, எங்கள் கணக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அள்ளி கொடுக்காதே, எண்ணி கொடு கோரிக்கையை வைத்து நாளை மாபெரும் கண்டன பேரணி. இவ்விரண்டிலும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பெருந்திரளாக பங்கா பங்கேற்று இந்த கூட்டத்தை தமிழகமே திரும்பி பார்க்க வைக்கின்ற ஒரு கூட்டமாக இருக்கும் என்பதை நான் உறுதியாக கூறுகின்றேன். தமிழர் நிலத்தில் வாழ்ந்து கொண்டு தமிழர் நிலத்தை நீங்கள் வைத்துக் கொண்டு தமிழர்களுக்குள் ஜாதி மோதல்களை உருவாக்க உருவாக்கி கொண்டு நீங்கள் ஒவ்வொருவரும் ஆயிரம் கோடி ஐநூறு கோடிக்கு சொத்து சேர்த்து வைத்துள்ளீர்கள். இப்பொழுது ஒரு ஊழல், மதுபான, அதாவது சில்லறை அங்காடிக்கு மதுபான டாஸ்மார்க் என்னும் கிடங்கிலிருந்து மதுபான கூடங்களில் இருந்து பெற்று அவர்கள் இவர்களுக்கு அனுப்புவார்கள். ஆனால் நேரடியாகவே மதுபான ஆலையிலிருந்து ஒரு பெரிய தொகை கமிஷன் வைத்து நேரடியாக கடைகளுக்கு செல்கிறது. அரசாங்கத்திற்கு ஆயிரம் கோடி அளவில் ஊழல் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை அறிவித்துள்ளது. அதனால்தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை மகன் போல் பாவித்து பார்த்து கொண்டார் அந்த அப்பா. இதே தமிழர் ஒவ்வொருவரின் மீதும் தமிழக அரசு கடன் வாங்கி இருக்கிறது. லட்சம் கோடியில் இருக்கிறது அந்த கடன். இந்த திராவிட அரசு இந்த தேர்தலோட விடைபெறப் போகிறது என்பதை தெளிவாக இந்த ஊழல்கள் எல்லாம் நம் கண்முன்னே நிறுத்துகிறது. பெரும் பணம் எங்கு செல்கிறது, எங்கு சென்றது? இந்த ஊழல் பணம் ஆயிரம் கோடி எங்கு சென்றது? இதை அமலாக்கத்துறை மக்களுக்கு பகிரங்கமாக தெரிவிக்க வேண்டும். திமுக என்றால் ஊழல் கட்சி. ஆம், ஊழல் கட்சி. எப்போதிருந்து? அப்போதிருந்தே காமராஜர் என்று ஆட்சி விட்டு இறங்கினாரோ அன்றிலிருந்து இன்று வரை திராவிடத்தின் ஊழல்கள் பெருக்கெடுத்து இன்று உலக அளவிலே பணக்கார பட்டியலிலே இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்கின்றார்கள். இவ்வளவு ஊழலை செய்கின்றவர்கள் எல்லா இடத்திலையும் ஊழல். மாநகராட்சியிலே ஆயிரம் கழிப்பிடங்களை சீரமைக்க பல கோடி, இதெல்லாம் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. பாமர மக்களுக்கு வாக்குக்கு பணம் கொடுத்து அந்த வாக்கை பெற்றுக்கொண்டு இவர்கள் பண்ணும் இந்த வேலையை கண்டிப்பாக இந்த வரும் வருகின்ற தேர்தல் தக்க பாடம் புகட்டும் என்பதை உறுதிபட கூறுகின்றேன். நாளை நடைபெறும் நாம் தமிழர் கட்சியின் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நிகழ்விற்கு தமிழகம் முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். நாளை திரளும் பெருங்கூட்டம், பெரும் பேரணி. நாம் தமிழர் பிள்ளைகள் அனைவரும் கட்டாயம் வாகனம் வைத்து பெரும் கூட்டத்தை அழைத்து வருவார்கள். ஏனென்றால் இது தமிழர்களுக்கான பேரணி மற்றும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பொதுக்கூட்டம். ஆகையால் தமிழர்கள் ஒன்று கூடல். நாளை திருப்போரூரே திணறும். ஏனென்றால் நாம் தமிழர் மற்றும் கூட்டணி நம்முடன் பயணிக்கும் தமிழ் தேசிய இயக்கங்கள் அனைத்தும் ஒன்று கூடும் இடம். ஆகையால் நாளை கண்டிப்பாக திருப்போரூர் மண் திணறும் திணறும் என்பதை காவல்துறை உங்களுக்கு சொல்லும் சொல்லும் என்று கூறுகிறேன்.